கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உனை மறவேன். அற்புதமாகிய அருட்பெரும் சுடரே அருமறை தேடிடும் கருணையின் கடலே. Hello Nenje யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அழகென்ற சொல்லுக்கு உரிய முருகனின் தனிச்சிறப்புகளை, பெருமைகளைப் பற்றி இன்று சிந்திப்போம். மக்களின் மனதில், பக்தர்களின் நெஞ்சில் என்றும் இளமையுடன் நிலை பெற்று இருப்பதால் முருகன். முருகு என்றாலே அழகு என்றுதானே பொருள்படும். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்ற ஐவகை நிலங்களில் குறிஞ்சி நிலக்கடவுள் முருகன்தான். குன்றிருக்கும் இடமெல்லாம் முருகன் இருக்கும் இடமல்லவா? குன்றுகள் தோறும் குமரன்தானே அமர்ந்திருக்கின்றான். பிற கடவுளர்க்கு இல்லாத தனிச்சிறப்பு என்னவென்றால், பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், சந்நியாசம் ஆகிய மூன்று கோலங்களிலும் காட்சி தரும் ஒரே கடவுள் முருகன்தான். ஜோதிட சாத்திரத்திலே செவ்வாய் கிரகத்தின் அதிபதி முருகன். கர்நாடக இசையிலே முருகனின் பெயரை கொண்ட அழகான ராகம் சண்முகப்பிரியா. ஆறு மதங்களில் முருகனை வழிபாடு செய்யும் முறை கௌமாரம் என்று அழைக்கப்படும். மற்ற ஐந்து மதங்களாவன சைவம், வைணவம், காணாபத்தியம், சௌரம், சாக்தம் முதலியன.
தமிழ் கடவுள் என்று முருகனை ஏன் அழைக்கிறோம் தெரியுமா? உயிரெழுத்துக்கள் பன்னிரண்டு. முருகனுடைய காக்கும் கரங்கள் பன்னிரண்டு. மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு. ஒரு முகத்திற்கு இரண்டு கண்களோடு ஞானக் கண்ணும் சேர்த்து ஒரு முகத்திற்கு மூன்று கண்கள். ஆறு முகத்திற்கு மூன்று கண்கள். ஆறு மூணு பதினெட்டு தானே, அவைதாம் மெய்யெழுத்துக்கள். ஆயுத எழுத்து ஒன்று. வேல் என்ற ஆயுதம் நம்மை காக்கும் ஆயுதம். இவ்வாறு அடிப்படை தமிழ் எழுத்துக்களின் உருவகம்தான் முருகன். திருமுருகாற்றுப்படையை எழுதியவர் நக்கீரர். ஆற்றுப்படுத்துதல் என்றால் வழிப்படுத்துதல். இந்த உயிரை அந்த இறைவனிடம் வழிபடுத்துவதுதான் ஆற்றுப்படுத்துதல். அதில் ஆறு படை வீடுகளை பற்றி தனித்தனியாக பல பாடல்களை சிறப்பாக பாடியிருக்கின்றார் நக்கீரர். ஆறு படை வீடு கொண்ட திருமுருகா, திருமுருகாற்றுப்படை தனிலே வருமுருகா முருகா என்ற கண்ணதாசனின் பாடல் கூட இங்கே நினைவில் கொள்ளத்தக்கது. தொல்காப்பியத்தில் முருகனை சேயோன் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். சேயோன் என்றால் செம்மை நிறம் உடையவன் என்று பொருள். நம்மை எதிர்க்கும் ஆறு பகைவர்களை அழிப்பது முருகனுடைய வேல். அந்த ஆறு பகைவர்கள் யார்? காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம் ஆகியவைதான் அந்த ஆறு பகைவர்கள். வெற்றி வடிவேலன் அவனுடைய வீரத்தினை புகழ்வோம், சுற்றி நில்லாதே போ பகையே துள்ளி வருகுது வேல் என்ற மகாகவி பாரதியின் பாடல் வரிகள் மிகவும் அழகானவை. அனைவரும் வணங்கும் வேலின் உருவத்தை ஒரு நிமிடம் உங்கள் மனக்கண்ணில் கொண்டு வந்து பாருங்களேன். வேலினுடைய ஆரம்ப முனை கூர்மையானது, கீழே செல்ல செல்ல அகலமானது, ஆழமானது, அகன்றது. இது எதை குறிக்கிறது தெரியுமா? மெய்யறிவு, பேரறிவு, அதாவது வாலறிவு என்னும் இயற்கை அறிவு கூர்மையானது மட்டுமல்ல, அகண்டது, ஆழமானது, பிரம்மாண்டமானது என்பதன் அடையாளம்தான், குறியீடுதான் நம்முடைய வேல். நாம் அடுத்த முறை வேலை நினைத்து வணங்கும் போது இந்த தத்துவத்தை அறிந்து மனதில் கொண்டு வணங்கினால் இன்னும் சிறப்பு.
முருகனின் பெருமைகளை கூறும் பல நூல்களில் கந்த புராணம் மிகவும் சிறப்புற்றது, மிகவும் விரிவானது. விரிவாக முருகனின் கதையை பல சிறப்புகளை எடுத்து கூறுகிறது. மேலும் திருப்புகழ், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், சண்முக கவச்சம், கந்த குரு கவச்சம் என்று முருகனின் பெருமையை கூறும் நூல்களை சொல்லிக்கொண்டே போகலாம். அதில் மக்களால் அதிகம் பாடப்பட்டது, விரும்பப்பட்டு கொண்டிருப்பது பாலதேவராய சுவாமிகள் இயற்றிய கந்த சஷ்டி கவச்சம். இதில் முருகனின் சிறப்புகளை கூறி உடலின் ஒவ்வொரு உறுப்புகளையும் குறிப்பிட்டு முருகன் காக்க வேண்டும் என்ற வரிகள் வரும். கதிர்வேல் இரண்டும் கண்ணினை காக்க, விதி செவி இரண்டும் வேலவர் காக்க என்று தலையிலிருந்து ஒவ்வொரு உறுப்பாக நாக்கு, மூக்கு, வயிறு, தொண்டை, இடுப்பு, பாதம் என்று அத்தனை உறுப்புகளையும் காக்க வேண்டும் என்ற வரிகள் வரும். இதில் ஒரு சூட்சுமமான கருத்து அடங்கியுள்ளது. நாம் பக்தியோடு ஒவ்வொரு உறுப்பையும் நினைத்து முருகனிடம் வணங்கும் போது மன வலிமை பெற்று அந்த உறுப்புகள் பக்தியோடு சக்தியையும் பெற்று விடுகின்றன. உங்களில் பலரும் இதை அனுபவபூர்வமாக உணர்ந்திருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. எல்லாரும் முருகன் அருள் பெற்று வாழ்க. ஓம் சரவண பவாய நமக. நன்றி, வணக்கம்.
california வில் லாஸ் ஏஞ்சலஸ்க்கு பக்கத்தில் இருக்கிற இதுதான் ஹிந்து temple, மலிபு temple.